Very excited. இந்த யூஸ்வலாக எல்லா இயரும் போவோம் எல்லா மேட்ச்க்கும். இந்த இயர் தான் இதுதான் ஃபர்ஸ்ட் மேட்ச் நான் போகிறேன். So very excited about.
இல்லை, நானும் இந்த இயர் இதான் first match. We are very excited to watch this.
So main reason நீங்க மேட்ச் பார்க்க போறதுக்குன்னா என்ன ரீசன் அது?
C S K matches like அது வந்து எவ்ரி இயர் அது ஒரு Compulsory இது மாதிரி எவ்ரி சம்மர்.
C S K first Thala Dhoni.
ஸோ அதை மிஸ் பண்ணாமல் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு வாட்ச் பண்ணுவோம். And especially Dhoni obviously. So we don't know next year இப்போ விளையாடுவாரா என்னன்னு தெரியாது. ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு we are trying to attend.
ஒருவேளை தோனி Retirement announce பண்ணிட்டாருன்னா அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபீலிங்கா இருக்கும்?
கண்டிப்பாக definitely will feel heart broken. அவர் இருந்தாருன்னா நல்லா தான் இருக்கும். நெக்ஸ்ட் இயர் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். So hopefully hopefully he continues to play.
Hope for the best.
Feel very depress. தோத்ததுக்கு main காரணம் டீமோட பேட்டிங் ஆர்டரை மாற்றி இறக்கணும் தான். ஒன் டே இருந்தால் டூபே இறக்கவே கூடாது. ஏன்னா விக்கெட் ஃபால் ஆகிறதும் தெரியுது. ஸ்லோ ஃப்ளாட் பிச்சு, டேரில் மிச்சல் இறக்கிருக்கணும் அந்த இடத்துல. ஏன்னா லாஸ்ட் மேட்ச் தேர்ட்டி பால் பிடிச்சாலும் ஃபிஃப்டி ஃபைவ் ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. நீங்கள் எடுத்தோடனே ஷிவம் துபே இறக்கிட்டு நெக்ஸ்ட் ரவீந்திர ஜடேஜா இறக்கிட்டு கடைசியில் டூபே சிக்ஸ் டவுன் இறக்குனீங்கன்னா இப்படி தான் தோப்பாங்க.
எங்க தோத்தாங்கன்னா டூபே அவுட் ஆகும்போது தோத்துட்டாங்க.
நாங்கள் ஹோப்ஃபுல்லாக தான் போனோம். எப்படி இருந்தாலும் பஞ்சாப் வந்துட்டு லாஸ்ட் செகண்டில் தான் இருக்குது, சிஎஸ்கே ஜெயிச்சிருவாங்க. ஆக்சுவலி எனக்கு என்ன தோணுதுன்னா வந்துட்டு அவங்க நல்லா பவுலிங் பண்ணாங்க அப்படின்னு தோணுது. லைக் ஒரு ஃபோர்னா வந்துட்டு லைக் சாம், நான் பார்த்தேன் இந்த மாதிரி சாம் கரன் சொன்னாங்க இங்கே போய் நில்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க க- போய் நின்னாங்க, கரெக்டாக பால் அங்கே தான் வந்தது. ஸோ பவுலிங் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக தான் இருந்தது கம்பீட் பண்ணுறதுக்கு.
பஞ்சாப் வின் பண்ணிருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா இங்க பஞ்சாப் ஃபேன்ஸே பார்க்க முடியல, அதனால தான். எப்படி ஃபீல் பண்றீங்க? புடிச்சுக்கோங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லா வின் பண்ணேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். சேப்பாக்ல பஞ்சாப் ஜெயிச்சுட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சு நாற்பதாயிரம் பேர்ல ஹாப்பியா இருக்கிற ஒரே ஆள் நீங்க தான் நினைக்கிறேன். எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
Very happy, very happy.
ஆ
இன்னைக்கு தோனி ஒன்றும் பண்ண முடியல, but Sam Curran everybody was சூப்பராக விளையாடினாங்க. So I'm very happy.
so பஞ்சாப்ல ரொம்ப பாசிட்டிவா நீங்க பாக்குற விஷயங்கள் என்ன இன்னைக்கு மேட்ச்ல?
They they were not actually bothered about the sound. So like there were so many Chennai fans, whatever is happening, but Punjab played a very strong game. So I'm very, very happy.
C S K எதனால தோத்தாங்க? எனி ஐடியா எதனால தோத்துருப்பாங்க நினைக்கிறீங்க?
Overconfidence.
Over confidence. Okay fine.
<laughs> Maybe, maybe.
Ah okay, so பஞ்சாப்க்கு still chance இருக்கா பிளே ஆஃப் வரதுக்கு? They are still fighting, right?
பாப்போம். இன்னைக்கு ஜெயிச்சிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் ஹஸ்பண்ட் தமிழ், நான் பஞ்சாபி. So நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
Oh,
I'm really happy to witness this game actually. உண்மையிலே சொல்லணும்னா சஷாங்க் சிங்காக தான் வந்தேன். ஐ ஹேட் இது வரைக்கும் நான் மேட்ச் வந்து C S K, I mean in fact I P L பார்த்ததே கிடையாது.
நீங்களும் ஒரு பஞ்சாப் ஃபேன் தான்.
வாங்க வாங்க. யா, ஸோ இது இதுக்கு முன்னாடி நான் வந்து மேட்ச்னு சொன்னேன்னா வேர்ல்ட் கப்பில் வந்து பங்களாதேஷ் நியூசிலாந்து மேட்ச் பார்த்தேன். So I am cricket fan rather than supporting it like particular team or player. But Shashank சிங்ஸோட victory வந்து it feel so personal to me. Yeah, like ஏதோ நம்ம ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா அவுட் ஆஃப் நோவேர் அன்சோல்டாக போக வேண்டிய ஒரு பிளேயர் வந்து திடீர்னு ஒரு மிஸ்டேக். பட் அந்த மிஸ்டேக்னு சொல்லக்கூடாது, சொல்லவே முடியாது இனிமேல்ட்டு. That was the best ever mistake that's done in the வேர்ல்டுனே சொல்லலாம். ஓகேவா? லைக் ஒரு அவுட் ஆஃப் நோவேர் ஒரு பிளேயர் வந்து அன்சோல்டாக போன பிளேயர் ஒரு வாய்ப்பு கிடைச்சி அந்த வாய்ப்பை எப்படி கெட்டியாக பிடிச்சி எப்படி வந்து ஜெயிக்கணுன்றதை he just ஷோடு. ஓகேவா? Is the man who is winning the game for Punjab. இன்னைக்கு அவர் இல்லைன்னா லைக் மேபி யா இன்னைக்கு அவர் இல்லைனா கூட வின் பண்ணிருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. பட் ஒரு சைடு வந்து விக்கெட் விடாம ஆங்கர் இன்னிங்ஸ். ஏன்னா சேப்பாக் பிச் உங்களுக்கே தெரியும், டியூ நிறைய இருக்கும். ஒரு சில டைம் ஸ்பின்னர்ஸ்க்கு நல்லா கொடுக்கும். இதுதான் சேப்பாக் பிச். இரநூறு ரன் முந்நூறு ரன் எல்லாம் வந்து சேப்பாக் பிச் கிடையாது. This is actual Chepauk pitch. நல்லா like it was a good game for bat and ball. அது ஒரு நல்ல கேம், நல்ல கண்டெஸ்ட்.
ஆமா, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணல, வின் பண்ணுவோம்னு நினைச்சோம், பட் it is
தோனியோட பேட்டிங் எப்படி இருந்துச்சு? என்ஜாய் பண்ணீங்களா?
கொஞ்சம் எப்பவுமே நாங்கள் ஃபர்ஸ்டே சிக்ஸ் ஃபோர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் not அது இல்லை.
ரெட் சாயில் பிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே டிஃபெண்டை பேஸ் பண்ணி போக முடியாது. டாஸ் ஃபேக்ட்ரி, சென்னை டாஸ் ஃபேக்ட்ரியில் நெகட்டிவ் ஆயிடுச்சு. ஸோ அப் டு பேட்டிங் தான் எடுத்தாலும் வழி கிடையாது. பேட்டிங் போகும்போது டியூவோட அட்வான்டேஜ் அவனுக்கு கம்மி பஞ்சாப்க்கு. Plus at the end of at the after fifteen overs Sam Curran use பண்ண பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர பிரில்லியன்ட்டு. ராகுல் சா ராகுல் சார் நைன்டீன் ஓவரில் அவர் கொண்டு வந்தது வந்து மாஸ்டர் மூவ். அந்த அங்கே கொண்டு வரலனா ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ப்ளஸ் ரன்ஸ் வந்திருக்கும். இந்த மேட்ச்சு டூ ஆர் டைன்ற சுச்சுவேஷன் போயிருக்கும். மேட்ச் டெட் ஆனது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ஓவர்ஸில் மேட்ச் டெட் ஆயிடுச்சு. அதான் ரீசன்.
ஓகே,
டூபே வந்து சீக்கிரம் இறக்கிட்டாங்க. ஆக்சுவலாக அதுவும் ஒரு ரீசன். டூபே ஒரு டென்த் ஓவர் மேலே இறக்கியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஆடிருப்பார் அவர்.
ஃபர்ஸ்ட் என்னோட சேப்பாக் எக்ஸ்பீரியன்ஸ், பட் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் பவர் பிளே இன்னும் யூட்டிலைஸ் பண்ணிருக்கலாம்னு தோணுது. அதே மாதிரி பவர் பிளேயில் விக்கெட்ஸும் நிறைய எடுத்திருக்க வாய்ப்பும் இருந்தது, எடுக்கலை. அதே மாதிரி தூபே ஃபர்ஸ்ட் அவுட் ஆனதும் ஒன் ஆஃப் the Mrs தான்.
சிக்ஸ் ஆறுசாமி சிக்ஸ் பார்க்கலான்னு பார்த்தா அது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. வந்ததுக்கு தலை தரிசனம் பார்த்தேன் ப்ரோ.
ஃபன்னாக தான் இருந்தது. நாங்கள் ஜாலியாக தான் இருந்தோம். தோத்துச்சு வின் பண்ணதெல்லாம் இல்லை, ஜாலியாக இருந்தோம். நாங்கள் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தோம்.
நல்லா தான் இருந்துச்சு. நான் முதல்ல தோனி பார்க்கணுன்னு தான் ஆசை, அதனால இங்கே வந்தேன்.
அவர் நல்ல பவுலர். அவரே நீங்கள் நிறைய வைடு நோபால்லாம் தந்துட்டாரு. இன்னைக்கு அவர் மோயித் அலியோ இல்லை மிச்சல் ஸ்டா மொயின் அலி அவர் கேட்ச் விட்டார். அவரே ஃபோருக்கு தள்ளி விட்டார் பாலு. ஃபீல்டிங் செட்டப் ஒழுங்கா இல்லை.
It was good. C S K didn't win, but we are proud of it and we'll always be. Punjab did really great though.
Okay. So did you enjoy Dhoni's batting?
Yeah, he made a six, he made a four. It was really beautiful to watch.
So that's enough for you, right?
Yeah, Dhoni is our heart, <laughs> obviously.
Because uh, C S K have lost the match, but still it is enough for you.
Yeah, obviously. But then we, we know C S K will win. C S K will come into semi-finals, we know that.
பஞ்சாப்ல ஒருவேளை ஈஸியாக வின் பண்ணலாம் நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஹோம் அட்வான்டேஜ் வேறு இருக்குது நமக்கு.
ஸோ அவங்க தப்பு பண்ணது அந்த இடத்துல தான்.
பேட்டர்ஸ் are தேர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க நல்லாவே ஸ்கோர் பண்ணுறாங்க, நல்லாவே பண்ணுறாங்க. But only thing is bowling department concentrate பண்ணோம்னா every match they will win.
நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அந்த ரெண்டு ஸ்பின்னர்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ரன்ஸ் கொடுத்தாங்க. மற்ற டுவெல் ஓவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டி ரன்ஸ் அடிச்சிருக்காங்க சிஎஸ்கே. ஆனால் நம்மளுக்கு அது அந்த இடத்துல கொஞ்சம் வீக் ஆகிட்டோமோ. இன்னொன்று ஷார்துல் தாக்கூர் தான், அவரால் என்ன முடியுமோ அதை செஞ்சார். ஆனாலும் புரியல சிஎஸ்கே ஏன் திரும்ப திரும்ப அவருக்கு இன்னும் சான்ஸ் தராங்கன்ட்டு.
இப்போ பதிரணா மாதிரி இருக்கீங்க, பதிரணா மாதிரி இருக்கீங்க சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க என் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு எங்க பேர் பதிரணா மாதிரி ஒரு பையன் போறான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எப்படி இருக்கு அப்படி நிறைய பேர் உங்களுக்கு
இப்போ சந்தோஷமா தான் இருக்கு, பதிரணா மாதிரி இருக்கு சார். இப்போ எல்லாரும் வரும்போது கூட பதிரணா மாதிரி போறான் ஒரு பையன், பதிரணா மாதிரி போறான் ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆர்டர் மாறி மாறி வர்றது it's like அதுவே ஒரு ஆர்டர்லாம், மீன் அந்த பேட்ஸ்மேன் வர ஆர்டர் அது வந்து நமக்கு வந்து ஒரு காம்பினேஷன் டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருந்தது. அண்ட் ஸ்டில் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்க்கு இன்னும் நல்லா அவங்க இன்டென்ட் இல்லாமல் அடிச்ச மாதிரி பவர் பிளே இன்னும் மேக்ஸிமைஸ் பண்ணியிருக்கலாம் முடிஞ்ச வரைக்கும்.
எப்பயுமே சிஎஸ்கேவோட ப்ராசஸ் ட்ரஸ்ட் ப்ராசஸ்ங்கிறது இந்த வாட்டி ப்ராசஸே இல்லாமல் ரேண்டமாக வந்துட்டு போனது. I think we should have avoided. It's not like we are leading already.
Bowling unit right now as usual Deepak Chahar எனக்கு தெரிஞ்சு எதுக்கு அவர் நம்ம சிஎஸ்கேல இருக்காருன்னு தெரியல. He should be the first person to be kept out actually. ஏன்னா எல்லா வருஷமும் இன்ஜுரியோட வந்துடுறாரு. அதனால he shouldn't be a part of C S K. கண்டிப்பாக you should better bowlers actually. போனால் we played like school kids. Fielding பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. Everything was very bad.
Daryl Mitchell catch விட்டதுனால தான் மேட்ச் தோத்தோம். டேரில் மிட்செல் அடுத்த மேட்ச் இம்பாக்ட் சப்பா வச்சுக்கோங்க. ஃபீல்டிங் டேரில் மிச்சல் தேவையில்லை. ஏன்னா சிவம் துபே உள்ளே கொண்டு வந்தது வந்து ஸ்பின்னர்ஸை அடிக்கிற திறமை சிவம் துபேக்கு தான் இருக்கு.
பவர் பிளே முடிஞ்சிருச்சு. பவர் பிளே முடிஞ்சு ஆக்சுவலாக ஸ்பின் தான் எடுத்துட்டு வரணும். ஸ்பின் எடுத்துட்டு இப்போ டூபே ஸ்ட்ராங் ஸ்பின்ல. ஸோ டூபே எடுத்துட்டு வந்தா அவங்களுக்கு கொஞ்சம் ஹோப் இருந்திருக்கும். ஸோ ஓகே டூபே ஸ்பின்னுக்கு பவர் நல்லா இருக்கும். பட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாதுல்ல.
Batting order was shit. Dube should have not come at one, one down. And tactically, Sameer Rizvi as a impact sub didn't make sense at all. It was forced upon. Like Mitchell could have come at that point at least. I don't know, like one game they're like on top of the game and then they're just falling apart. Like I don't understand the season at all. I think it's still a transition phase. Ritu is taking over. We'll wait, but then we also want to make playoffs at least, right? Like we don't want this to be his last game. It's not a benchmark for sure. We'll come back. But today, I mean, take your cameras and go. It's very disappointing.
Uh, tell us something about Dhoni's batting.
My family had got from Ooty just for the game. So that was theatre as usual. Enjoyed every moment of it. And there's only that much that man can do. So he, he's doing it for the fans.
Okay.
We're happy. But then as a team, I think tactically we need to do more. It has very high potential. We have the players, but the think tank has to work more is all that I'll say. Hopefully you'll see me in a good mood next time.
C S K தோத்ததுக்கான reason என்ன நினைக்கிறீங்க? எப்போ உங்களுக்கு தெரிஞ்சு கண்டிப்பா தோத்துருவாங்க?
ஃபர்ஸ்ட்
First over.
ரெண்டாவது
First over first inning.
First ஓவர்லேனா ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே தெரிஞ்சு.
first ஓவர்லயே தெரிஞ்சிருச்சு.
உள்ள வந்த
அதுவும் டூபே அவுட் ஆனது ஸ்பெசிஃபிக்கா.
ஆமா, நிறைய பேட்டிங் சேஞ்சஸ் நடந்துச்சு, அதனால சில கொலாப்ஸ் நடந்துச்சு.
டாஸ் போனதுலே தெரிஞ்சிருச்சு.
ஆமா, ஆக்சுவலி இம்பாக்ட் பிளேயர் வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. ரிஸ்க் இருக்க வேண்டாம். அது ப்ராப்ளி கூட brought about Deshpande Deshpande கூப்பிட்டு வந்திருக்கலாம், பத்திரானா கூப்பிட்டு வந்திருக்கலாம்.
வேற என்ன ரீசன் நினைக்கிறீங்க மேட்ச் தோத்ததுக்கு?
எனக்கு வெறுத்துட்டேன். ஏன்னா நான் வந்து லக்னோ மேட்ச் வந்தேன், ஏன் வந்தேன்னு இருந்துச்சு. அது எங்கேயோ ஓடி ஓடி வந்திருந்தேன், தூரத்துலேருந்து வந்தேன், வெறுத்துட்டேன். சரி ஜெயிப்பான்னு இந்த மேட்ச் வந்தேன், இந்த மேட்ச் வெறுத்துட்டேன்.
போகணும்னு நினைக்கிறீங்களா?
சென்னையில ஃபைனல்ஸ் வச்சிருக்காங்க.
ஹோப்ஃபுல்லி.
மோயின் அலி அவுட் ஆனாரு, எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நானும் அப்பா அவுட் ஆயிட்டாரு.
நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணேங்க தல, ஒரே ஒரு சிக்ஸ்.
பார்த்துட்டு உங்களுக்கு happy.
Yes yes.
Okay, Thank you.
thank you thank you.
C S K play போகணும்னு நினைக்கிறீங்களா?
அது கண்டிப்பாக அது போகாமல் இருங்க. அது போனால் தான் மேட்ச்சு. ஐபிஎல்லாம் சிஎஸ்கே பிளே ஆஃப் போனால் தான் சிஎஸ்கே மேட்சுங்கிற மாதிரி இருக்கும்.
பிளே ஆஃப்லாம் போயிடும் ப்ரோ, கண்டிப்பாக பிளே ஆஃப்லாம் போயிடும், அதெல்லாம் டவுட்டே இல்லை. அதெல்லாம் ஏதாவது பண்ணுறாங்க. ஆர்சிபி இருக்குது, ஆர்சிபி சப்போர்ட் பண்ணுவாங்க, அதை வச்சு வின் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம
கம்பேக் கொடுக்கறது தானே, that's what C S K is known for. So கண்டிப்பாக they will bounce back.
ஆ நம்பிக்கை இருக்குது, சிஎஸ்கே பிளே ஆஃப் போவோம், தோனி சிக்ஸ்த்து கப்பை தூக்குவாருன்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம்.
ஓகே,
கடைசி பால் வரைக்கும் ஜெயிச்சிடுவோன்னே நினச்சிட்டு இருந்தோம்.
இருக்காங்க, எல்எஸ்டி இருக்காங்க, அப்புறம் ஆர்ஆர் இருக்காங்க. ஸோ எனக்கு I'm not sure, S R H இருக்காங்க. ஸோ இந்த டீம்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா விளையாடுறாங்க. ஆக்சுவலி இந்த டீம் ஜெயிச்சிருந்தாங்கன்னா மேபி போக வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா எல்எஸ்டியும் வந்துட்டு கொஞ்சம் டென் மேட்சஸ்னால் சிக்ஸ் மேட்சஸ் வான் ஆயிருக்கு, ஃபோர் மேட்சஸ் லூஸ் ஆயிருக்கு. ஸோ இங்கே சிஎஸ்கே வந்துட்டு நைன் மேட்சஸ்க்கு ஃபைவ் வான் ஆயிருக்கு, ஃபோர் லூஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்கன்னா மேபி வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும்.
Maybe R R or C S K. R R plus கேகேனா RR, K K சிஎஸ்கேனா CSK.
வந்து கேகே ஜெயிக்காது,
கேகேஆர் வின் பண்ணாது. ஃபைனல் கம்பல்சரி ஆடுவான்.
நான் உங்களுக்கு கால் பண்றேன்.
கம்பல்சரி ஃபைனல் ஆடுவான்.
பர்ஃபார்மன்ஸ் இன்னுமே சரியா இல்லை. நெக்ஸ்ட் இயர் வந்தாலுமே சரி இருக்காது. இந்த டீம் மாற்றி தான் ஆகும்.
சிஎஸ்கே தயவுசெய்து வந்து ஒரு சிங்கிள் பிளேயரை பிடிச்சிட்டு மில்க் பண்ணாதீங்க ப்ளீஸ். ஓகே, ருத்து கஷ்டப்பட்டு அடிச்சு கொடுத்துட்டு போறாரு. You guys are happy that Dhoni is coming. Why? அந்த இடத்துல வந்து நீங்க வந்து ருத்து அவுட் ஆக கூடாதாங்க நினைக்கணும். அவர் அவுட் ஆகாம இருந்தா score one seventy one eighty தாராளமா வந்திருக்கும் டெஃபினட்டா. It was a good flow. அந்த இடத்துல ஒரு one seventy five plus plus target வந்துருந்ததுன்னா கண்டிப்பா it was it will be dependable target. கண்டிப்பா அந்த இடத்துல பஞ்சாப் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க உண்மையிலே. யார் எவ்வளோ அடிச்சிருந்தாலும் செகண்ட் இன்னிங்ஸ்ல கொஞ்சம் பேட்டிங் பண்ணுறது கஷ்டம் தான். ஃபேன்ஸ் வந்து players they are pushing into pressure, especially after sixteen seventeen overs. அது பண்ணாதீங்க. தோனியை பார்த்தா போதும், ஏங்க திரைப்படமே வேணாம், என் தலைவன் புகைப்படம் போதுன்ற மாதிரி இருக்குது. நீங்க ஸ்போர்ட்ஸ் ஃபேனா இருங்க rather than being a single fan.
ரெண்டு டீம் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் தோனி டீம், அப்புறம் தான் சென்னை டீம்.
ஆமா, ஆமா, இப்போ இப்போ சிஎஸ்கே ஃபேன்ஸ் கேளுங்களேன், தோனி பேட்டிங்க பார்த்தோம், we are happy for it அப்படின்னுவாங்க.
ஏதாவது ஒன்று ஜெயிச்சா போதும் உங்களுக்கு. நீ தோனி டீம் ஜெயிச்சிருச்சு. தோனி கேட்சே போதுமாங்க.
ஆமா, அதுதான்
தோனி பிடிச்ச கேட்சே போதும்.
என்னோட சேப்பாக் எக்ஸ்பீரியன்ஸ். பட் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் பவர் பிளே இன்னும் யூட்டிலைஸ் பண்ணிருக்கலாம்னு தோணுது. ஆஹ் அதே மாதிரி பவர் பிளேல விக்கெட்ஸும் நிறைய எடுத்திருக்க வாய்ப்பும் இருந்தது, எடுக்கல. அதே மாதிரி தூபே ஃபர்ஸ்ட் அவுட் ஆனதும் ஒன் ஆஃப் the Mrs தான்.
Okay, so from here C S K play off போகும்னு நினைக்கிறீங்களா bro?
அது Definitely if all the wins.
கண்டிப்பா we definitely have chances, not bad and all. பாக்கி எல்லாருமே டென்ல இருந்தாலும் பாக்கி எல்- அஹ் வரப்போற எல்லா மேட்சஸும் நம்ம ஜெயிச்சிட்டே இருந்தோம்னா நல்ல சான்சஸ் இருக்கு.
Okay
Twenty ten recreation wait பண்ணிருக்கோம் அடுத்த மேட்ச்க்கு.
okay so Dhoni batting எப்படி இருந்துச்சு பார்க்கும்போது அந்த க்ரௌட்ல?
செமையா இருந்தது.
வந்தது கண்டிப்பா அதுக்காக தாங்க, அது மட்டும் தாங்க ஃபுல்லாவே.
அதுக்காக தான்.
ஓகே, வேற என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறீங்க டீம்ல? என்ன ரீசன் நினைக்கிறீங்க தோத்ததுக்கு?
ஆர்டரை மாறி மாறி வர்றது, it's like அதுவே ஒரு ஆர்டர்லாம், மீன் அந்த பேட்ஸ்மேன் வர ஆர்டர், அது வந்து நமக்கு வந்து ஒரு காம்பினேஷன் டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருந்தது. அண்ட் ஸ்டில் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்க்கு இன்னும் நல்லா அவங்க இன்டென்ட் இல்லாமல் அடிச்ச மாதிரி பவர் பிளே இன்னும் மேக்ஸிமைஸ் பண்ணியிருக்கலாம் முடிஞ்சிருக்கு.
எப்பயுமே சிஎஸ்கேவோட ப்ராசஸ் ட்ரஸ்ட் ப்ராசஸ்ங்கிறது. இந்த வாட்டி ப்ராசஸே இல்லாமல் ரேண்டமாக வந்துட்டு போனது I think we should have avoided. It's not like we are leading already. அது மட்டும்.
We were expecting for a spin choke, but அது மேபி பிச்சோட இதுவா என்னன்னு தெரில. ஸோ மேபி அதெல்லாம் என்ன இருந்திருக்கலாம். மேபி இன்னும் ஒரு ஸ்பின்னர் சாண்ட்னர் யூஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு டவுட்.
ஃபர்ஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப இதுவா எதிர்பார்ப்போட எக்ஸ்பெக்டேஷன்ஸோட போனோம். அதுக்கப்புறம் போக போக ஒரு மாதிரி இது.
ஓப்பனிங் நல்லா இருந்துச்சு.
ஆமா, பத்திரானா அவங்க எடுத்திருக்கலாம் பவுலிங்ல, அதுதான் மிஸ் ஆன மாதிரி தெரிஞ்சது.
ஓகே, ஸோ தோனியோட பேட்டிங் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு அந்த
ஆமா,
தலை பவுண்டரி போதும்.
எக்ஸ்பீரியன்ஸ்? இப்போ ஓகே, இப்போ பிளே ஆஃப் போகும்னு நினைக்கிறீங்களா சிஎஸ்கே?
போகணும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மேட்சஸ் அவங்க நல்லா விளாண்டா போறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஓகே, ஸோ வேற என்ன ரீசன் நினைக்கிறீங்க சிஎஸ்கே தோத்ததுக்கு?
பத்திரானா விளாண்டுருக்கலாம்.
விளாண்டுதான் கண்டிப்பா.
பத்திரானா, துஷார் தேஷ்பாண்டே, தீக்ஷனா யாருமே விளாடல, விளாண்டுருக்கலாம்.
ஓகே, டூபே வரப்ப என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? ஃபர்ஸ்ட் பாலே அவுட் ஆயிட்டாரு.
பயங்கரமா கத்திட்டு இருந்தோம்.
ஒரு ஹாஃப் செஞ்சுரியாவது அடிச்சிருக்கணும் அவரு. Duck out.
Daryl Mitchell ஃபினிஷிங்ல வந்தாரு, பரவாயில்ல.
விக்டரி வந்து it feels so personal to me. Like ஏதோ நம்ம ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா அவுட் ஆஃப் நோவேர் அன்சோல்டா போக வேண்டிய ஒரு பிளேயர் வந்து திடீர்னு ஒரு மிஸ்டேக். பட் அந்த மிஸ்டேக்னு சொல்லக்கூடாது, சொல்லவே முடியாது இனிமேல்ட்டு. That was the best ever mistake that's done in the வேர்ல்டுனே சொல்லலாம். ஓகேவா? லைக் ஒரு அவுட் ஆஃப் நோவேர் ஒரு பிளேயர் வந்து அன்சோல்டா போன பிளேயர் ஒரு வாய்ப்பு கிடைச்சி அந்த வாய்ப்பை எப்படி கெட்டியா பிடிச்சி எப்படி வந்து ஜெயிக்கணுன்றதை he just ஷோடு. ஓகேவா? Is the man who is winning the game for Punjab. இன்னைக்கு அவர் இல்லைன்னா லைக் மேபி யா இன்னைக்கு அவர் இல்லைன்னா கூட வின் பண்ணிருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. பட் ஒரு சைடு வந்து விக்கெட் விடாம ஆங்கர் இன்னிங்ஸ். ஏன்னா சேப்பாக் பிச் உங்களுக்கே தெரியும், டியூ நிறைய இருக்கும். ஒரு சில டைம் ஸ்பின்னர்ஸ்க்கு நல்லா கொடுக்கும். இதுதான் சேப்பாக் பிச். இரநூறு ரன் முந்நூறு ரன் எல்லாம் வந்து சேப்பாக் பிச் கிடையாது. This is actual Chepauk pitch. நல்லா like it was a good game for bat and ball.
ஒரு சின்ன ரெக்வஸ்ட், ஏன் ரஹேனாவை ஓப்பன் பண்ணுறாங்கன்னு இன்னும் தெரிய மாட்டேங்குது. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கொஞ்சம் மாற்றினாங்கன்னா நல்லாயிருக்கும், அதுதான் மெயின்.
டீம் பெர்ஃபார்மர் தான் ரஹானே வந்து at end of the carry கேரியரோட early எண்ணில் இருக்காரு. ஸோ நம்ம ஒரு நம்ம இந்தியா லெஜண்ட் நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். ஃபார்ம் பற்றி சிஎஸ்கே ஒரி பண்ண தேவையில்ல. ஏன்னா அடுத்த மேட்ச் பவுலர்ஸ் இப்போ ரஹ்மான் வெளில போறாரு, கிளீசன் வராரு. ரீப்ளேஸ்மெண்ட் சிஎஸ்கே எப்பவுமே வச்சிருக்கோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்த மேட்ச் இந்த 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 மேட்ச்ல ஆக்சுவலாக சிஎஸ்கே ரிஸ்க் எடுத்திருக்காங்க. பத்திரனா ஆக்சுவலாக நம்மளோட ஸ்டார் பவுலரு, அவரை உட்கார வச்சுட்டு முஸ்தபிசர் ஒரு ஒரு கிராட்டிடியூட் கொடுத்துருக்காங்க. அவர் மேபி மூவ் ஆறார் அடுத்த மாதம். அவரை உட்கார வச்சுட்டு கிளீசனை உள்ள எடுத்து கொண்டு வந்து அவரை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவர் இவன் எப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு அவன் ரெண்டு விக்கெட் நல்லா போட்டு எக்கனாமியாக ப்ரூவ் பண்ணிட்டான். அவ்வளோதான் மேட்ச்.
ரீசெண்டாக T twenty
Jadeja okay, but Rahane வந்து இன்னும் ப்ரூவ் பண்ணணும். பட் அவர் வந்து ஸ்டார்டிங்கில் அந்த ஓப்பனிங் வந்து இன்னும் செட் ஆகலை.
ரஹானே எனக்கு தெரிஞ்சு ஓப்பனிங்கை விட அவர் ஒரு டூ டவுன் த்ரீ டவுன் யூஸ்வலாக லாஸ்ட் இயர்ல எப்படி இறக்குனாங்களோ அந்த மாதிரி இறக்குனாலே நல்லா இருந்திருக்கும்.
பேட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா C S K try their best, to be honest. And வந்துட்டு நான் என்ன நினைக்கிறேன்னா பவுலிங் வைஸ் தான் வந்துட்டு சிஎஸ்கே வந்துட்டு தோத்து போகிறதுக்கு வீக்கராக இருக்காங்க. முஸ்தாபிசர் பார்த்தா வைட் வைடாக போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ரன்ஸும் ஆட் ஆகிட்டே இருந்தது. மற்றபடி வந்துட்டு லைக் நோ கமெண்ட்ஸ். தோனி வந்துட்டு லைக் அவங்களுக்கு அந்த ப்ரெஷர் இருந்தது இந்த மாதிரி. So he literally tried his best.
Play off போக வாய்ப்பு இருக்கு.
We should actually have somebody little more aggressive. Maybe Sameer Rizvi வந்து கொஞ்சம் அப்ஃப்ரண்டா ஓபன் பண்ண சொல்லலாம்னு நினைக்கிறேன். That's the best option.
First ball duck, அது வந்து இது வரைக்கும் நடக்கல, இன்னைக்கு நடந்துருச்சு. அது நடக்காம இருந்தால் ஸ்கோர் வந்து two hundred plus.
Friend, uh, we both came from Kerala only to see Dhoni. Like we have been die-hard fans of Dhoni ever since our senses. So yeah, it was great seeing him. We could actually see him walk, walk, walk out and hit those sixes. It was great. But again, uh, C S K lost the match. So, but still the playoff fight is still on. Uh, we can still win the rest of the matches and get in the finals. It's a very tough season. Everyone, even the Mumbai Indians and R C B in the uh, bottom corner, even they have got their chances. So I feel like we still got it. But it would have been great if we could see C S K win, but unfortunately that didn't happen. But we could see our Thala, and that's all that matters.
Bat ரொம்ப slow bro. Batting power play வந்து மற்ற டீம் பார்த்தீங்கன்னா seventy eighty one twenty five அடிச்சிருக்காங்க எஸ்ஆர்ஹெச். ஸோ நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறோம், பட் அது நம்மளுக்கு கிளிக் ஆகும். நம்மளுக்கு எப்பவுமே அது கிளிக் ஆகும் நான் நினைக்கிறேன், நான் ஃபீல் பண்ணுறேன்.
நம்ம தோத்தது வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்டட் தான். ஒரு ஒரு twenty twenty five runs maybe இருந்திருந்தா வின் பண்ணிருக்க சான்ஸ் கொஞ்சம் அதிகம். அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷராக இருந்திருக்கும். ஏன்னா பவுலிங் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது, பட் ஸ்டில்
நாங்க நாங்க ஸ்டாண்ட்ல நானும் ஏதோ அவன் பின்னாடி ஒருத்தர் இருக்கான் பாரு, ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேர் மட்டும் பஞ்சாப் சப்போர்ட் பண்ணி கத்திட்டு இருந்தோம்.
அதாவது சிஎஸ்கே தோக்குனா உங்க எய்ம்.
எங்க ஏம் அப்படி கிடையாது. நல்ல மேட்ச் பார்க்கணும்னு வந்தோம். பஞ்சாப் டீசெண்டா பவுல் பண்ணாங்க. ஆர்சிபி சீசன் தான் போட்டிருக்கோம், அதுக்கே திட்டுறாங்க, எதுக்குன்னு தெரியல. நாங்க கிளாப் பண்றோம், அது எழுந்து கிளாப் பண்ண கூட கூடாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப அன்ஃபேரா இருக்கு.
உங்களுக்கு நீங்க இவ்வளவு பேர் ஒரு எல்லோ கடல்ல இருக்கும்போது நீங்க மட்டும் இந்த ஜெர்சி போட்டு
அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் எங்களுக்கு நல்லா போச்சு. இல்ல க்ளோஸா போயிருந்ததுன்னா எங்களை வச்சு செஞ்சிருப்பாங்க. பட் ஆனா மேட்ச் ரொம்ப க்ளோஸாலாம் போகாம ரொம்ப ஈஸியா பஞ்சாப் வின் பண்ணாங்க. அது எங்களுக்கு நல்லா
ஆர்சிபி பதினாறு வருஷமா தோத்துட்டு இருக்கிறது என்ன ஃபீல் பண்றீங்க?
பெருமையா இருக்கு, பெருமையா இருக்கு. ஆர்சிபி மட்டும் இல்ல, ஆர்சிபி மட்டும் இல்ல, பஞ்சாப் இருக்காங்க, டெல்லி இருக்காங்க.
ஓரமா இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க, எப்பவுமே ஈசாலா கப் வந்தேன்னு சொல்லி ஜெயிக்கவே இல்லை அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
ப்ரோ பரவாயில்ல. அந்த பதினாறு வருஷத்துல அந்த பதினாறு வருஷத்துல ஆர்சிபி எத்தனை பிளேயர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இன்னைக்கு சிவம் துபே ஆறு சாமி ஆறு சாமின்னு சொல்றீங்களா, யாரு? டிராவிஸ் ஹெட் யாரு?
இந்தியா அங்கிருந்து வெளி- எல்லாம் அங்கிருந்து வெளியே வந்துட்டாங்க. ஸோ அதனால கூட ஒரு ரீசனா இருக்கலாம். ஸோ ஆர்சிபியோட மேனேஜ்மெண்ட் ஒரு தப்பா இருக்கலாம் மேபி. ஸோ அழகா பிளேயரை ரிட்டைன் பண்ணாம வெளியே விட்டுட்டே இருக்கிறது. வெளியே வரவங்க தான் எங்களை போட்டு அடிக்கிறாங்க. அகிலே சாலா கப் நம்தே இருக்கு. கம்பல்சரி வின் வின் பண்ணா பிளே ஆஃப் சான்ஸ் இருக்கு. பிளே ஆஃப் போயிட்டானா பார்த்துப்பாங்க ப்ரோ. சிஎஸ்கேனா பிளே ஆஃப் போயிட்டானுங்கன்னா பிரச்சனை கிடையாது, அவனுங்க வச்சிருவாங்க.
ஏன்னா தோனி பார்த்தோம்னா நம்ம தோனியை பார்த்தாலே போதும். வருஷத்துக்கு ஒரு ரம்ஜான், வருஷத்துக்கு ஒரு தீபாவளி, வருஷத்துக்கு ஒரு கிறிஸ்மஸ் வரா மாதிரி, வருஷத்துக்கு ஒரு ஐபிஎல் மேட்ச் வந்தோம்னா பெரிய பலன் அடைஞ்ச மாதிரி. இங்க இங்க வந்தீங்கன்னா எந்த லாங்குவேஜ், எந்த மதம், யாரா இருந்தாலும் தோனின்னு கத்துறோம். நம்ம எதோ ஏதோ பேசுறோம், சினிமா போனா இது பண்ணுவோம், காலேஜ் போனா இது பண்ணுவோம்னு. கிரிக்கெட் வந்து எந்த லெவலுக்கு போயிட்டுனா நமக்குள்ள ஒரு வேற லெவல் யூனிட்டியை ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. நம்ம இந்த மேட்ச் பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல வைப் இருக்கு தவிர தோல்வி நினைக்க வேணாம். இது கடைசி மேட்சும் கிடையாது, சிஎஸ்கே கடைசி மேட்ச் தோனி இருக்க போறது கிடையாது, இல்லாம இருக்க போறது கிடையாது. தோனி எப்பவுமே நமக்குள்ள இருப்பாரு. எல்லா மேட்சும் ஜெயிச்சாலும் தோத்தாலும் தோனி தோனிக்காக மட்டும் தான் வரோம் நாங்க.
சிஎஸ்கே பிளே ஆஃப் போகணும்னு நினைக்கிறீங்களா?
சரி, ரெண்டாவது தோல்வி அதெல்லாம் சொல்ல விரும்பல. இந்த தோல்வியோட விட்டுறலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம நிறைய வெற்றியை பார்த்தாச்சு. இந்த தோல்வியை பார்த்தது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. புது
மேட்ச் இருப்பாரு, இன்டென்ட் ப்ராப்பர் இல்லை. ஒவ்வொரு மேட்சும் பேட்டிங் ஆர்டர் மாத்திட்டே இருக்காங்க. லாஸ்ட் டைம் மிச்சல் ஃபார்ம்ல ஃபிஃப்டி அடிச்சாரு. சரி, அதே நம்பர் த்ரீ நம்பர் த்ரீல ஆட பார்த்தோம், ஆனால் ஆட வைக்கவே இல்லை. ஜடேஜா பேட்டிங்ல இல்லை, பேட்டிங் ஃபார்ம்ல இல்லை. அவர் ப்ரொமோட் பண்ணிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு மேட்ச் ஃபெயில் ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு சிவம் துபே டக் அவுட்டே இருக்காரு. ஆனால் அதனால மேபி பேட்டிங் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு இன்னைக்கு. ஆனால் அவரும் மற்ற பேட்ஸ்மேனும் நல்லா ப்ராப்பராக இன்டென்ட் கொடுக்கவே இல்லை. ருதுராஜ் கெய்க்வாட் சிவம் துபே மாற்றி மாற்றி ஆடுறதுனால எப்போ இவங்க ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் அவுட் ஆனா இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. மேபி நல்லா லைக் ஏர்லி டைமாக எக்ஸ்போஸ் ஆனதுனால மேபி நெக்ஸ்ட் மேட்ச் இன்னைக்கு கரெக்ட் பண்ணி பேட்டிங் ஆர்டர் கொலாப்ஸ் பண்ணாமல் இருந்தாலே பெட்டர். லைக் ஜடேஜா லைக் நாலு ஓவர் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. அவங்க ஸ்பின்னர்ஸ் எயிட் ஓவர் சோக் பண்ணாங்க. ஆக்சுவலாக டாகுட் சார் தோனிக்காக வச்சு மேபி நைன்டீன்த் ஓவர் வந்து ஃபோர் ஹவர்ஸ் பிளான் பண்ணி லெக் ஸ்பின் தோனிக்கு வந்து வீக்கெண்ட் நினைச்சு கரெக்டாக பிளான் பண்ணாங்க.
கெய்க்வாட் இன்னுமே நல்லா ஆடி இருக்கலாம். பட் கெய்க்வாட் வந்து மாதிரி தட்டிக்கிட்டே இருந்தாரு. இன்னுமே மேட்ச் நல்லா போயிருக்கலாம். லைக் ரன்ஸ் நிறைய எடுத்திருக்கலாம்.
Dhoni batting
Dhoni batting of course like அதுக்காக தான் வந்தோம். ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் லைக் நல்லா இருந்தது. கடைசியில் அவுட் ஆயிட்டாரு. Not disappointed, but match was
first bowling speed ரொம்ப கம்மியாக போடுறாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் மாதிரிலாம் கண்டிப்பாக இல்லை. இது ஃபர்ஸ்ட் மேட்ச் எப்படி போட்டாங்க டோட்டல் டிஃப்ரெண்ட்டு. அப்புறம் பஞ்சாப் போலர்ஸ் சூப்பராக bowling போட்டாங்க, பால் தொடக்கூட முடியல.
இப்போ சிஎஸ்கே ஃபேன்ஸ் கேளுங்களேன், தோனி பேட்டிங்க பார்த்தோம், we are happy for it அப்படின்னுவாங்க.
நம்ம தலையை பத்தி சொல்லி தோனி பத்தி சொல்றாரு. இவர் யாருக்கா வந்திருக்காரு?
சசாங்க் சிங்காக தான்.
சசாங்க் சிங். நீ சசாங்க் போட்டு
அவர் சிங்கிள் பேர் தாங்க, பட் is inspiration.
டீம்ல வந்து இல்ல இல்ல அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒரு கான்ட்ரவர்சில
என்ன சொல்றீங்க?
பிராண்ட் பிராண்டட் ப்ரோ, அது எப்படி
அதுதான் அந்த பிராண்ட் தான் சிஎஸ்கே தான் பிராண்டா இருக்கணும், தோனி பிராண்டா இருக்க கூடாது. That's the that's the point I want to make.
இல்ல ஒரு நிமிஷம், இந்தியாக்கு நீங்க பிராண்ட் யார்?
நீங்க மட்டும் ஏன் சசாங்க் Because he's my inspiration.
ஏன் ப்ரோ தோனி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
நான் உண்மையிலே
சொல்லுங்க சொல்லுங்க, பஞ்சாப் கிங்ஸ் போட்டு வாங்க நெக்ஸ்ட் டைம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இல்ல இல்ல தோனிக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்கு.
இந்த மாதிரி இருக்குதையா.
ஒரு நிமிஷம்.
நோ கான்ட்ரவர்சி.
பஞ்சாப் ஃபேனா நீங்க வந்திருக்கீங்க. Okay good. Dhoni நிறைய ஃபேன் பேஸ் இருக்குன்னு ஒரு மாதிரியா இருக்கா, பெஜாரா இருக்கா? தோனி நிறைய
தோனி நிறைய ஃபேன் பேஸ் இருக்கு. எனக்கு தோனி பிடிக்காது நான் சொல்லேன், தோனி பிடிக்கும். தோனியை மட்டுமே.
இவர் பிரீத்தி ஜிந்தா ஃபேன்.
லாஸ்ட் ஒன் இயராக கேட்டுட்டு இருக்கான் தோனியை பார்க்கணும் அப்படின்னு. லாஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம், டிக்கெட்ஸ் எதுவுமே கிடைக்கல. இந்த தான் கிடச்சது. இப்போ வந்து தோனி பார்த்தது ஹாப்பி. ஆனால் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட், மேட்ச் கொஞ்சம் போர் அடிச்சு அப்படின்னு கம்முன்னு ஆயிட்டாரு சைலண்டாக.
தோத்துட்டோம்.
அவன் ஹாப்பி, அதனால நான் ஹாப்பி.
தோனி பேட்டிங் எப்படி என்ஜாய் பண்ணீங்களா உள்ள?
அதுக்காக தானே கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். வந்தேன், சிக்ஸை பார்த்தேன், கிளம்பிட்டே இருப்போம். அவ்வளோதான் எங்கே போகிறோம்.
அது போதும், மேட்ச் தோத்ததெல்லாம் கவலை இல்லை.
அது போதும். அது எங்களுக்கு என்ன கவலை? அது பிளே ஆஃப் போயிடுவாங்கல்ல, ஒரு மேட்ச் தானே, அப்புறம் பார்த்துக்கலாம்.
நம்ம சென்னை சாம்பார் வந்து என்ன சொல்றதுக்கு, ஆமா, பஞ்சாபியோட லஸ்ஸியை வந்து ஆமா ஓவர்டேக் பண்ணிடும்னு சொல்லிட்டு நினைச்சு வந்தோம்.
ஓவர்டேக்.
கடைசியில் அவங்க நம்மளை பண்டில் பண்ணிட்டாங்க.